அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி பார்த்தீங்கன்னா, இது மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலை தான் இருக்கிற ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் 10 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். இன்னைக்கு ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அப்படி உள்ள போவோம். எடுத்தோன்னு பார்த்தோம்னா ரெண்டு நிறைய கடை வச்சிருக்காங்க. வரத்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாங்களா? வேண்டாம், எடுத்து அனுப்பி விடுங்க. இது என்ன விலைன்னா வருது? என்ன விலை வருதுங்க? 23. 23 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. நல்லா ஆடு சட்டை கடாயி பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. அதெல்லாம் மோள கடாயி 18. சரி சரிங்க. அந்த கொம்பு கடாய் கருங்கடாய் 17,500. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
50 உருப்படி இருக்கு.
50 உருப்படி. அப்ப உங்களை காமிக்கலாமா?
காமிக்கலாம்.
நீங்க விவசாயியா இல்ல வியாபாரி?
ஆமாங்க, விவசாயி. விவசாயி.
விவசாயி தான். எத்தனை உருப்படி கைவசம் இருக்குன்னு இருக்கீங்க?
50 உருப்படி இருக்கு.
50 எல்லாமே கருக்கடை தான்.
ஆமா, எல்லாம் கரங்கடா.
இது வந்து கறி எத்தனை உழுகுண்ணா ஆவரேஜா?
கறி பார்த்தீங்கன்னா 20 கிலோ 18 கிலோ வரும்.
18 கிலோக்கு மேலதான் உழுகும்.
ஆமா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
98 65 44 11 69.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
நாங்கள் அவினாசிபாளையம்.
அவினாசிபாளையம். சரி, ஓகே. அப்படியே இந்த மாதிரி கருங்கடா பெரிய பெரிய கடாய்கள் வேணா அண்ணன் கான்டாக்ட் பண்ணி சொல்லிருக்காங்க.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே சரி. அடாடாடாடா உள்ள உள்ள முட்டிட்டு இருக்காங்க, விலை பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தையில நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குது?
சார், நிலவரம் கொஞ்சம் சுமார் தாங்க சார்.
சுமார்தான். என்ன காரணம்?
ஆமாங்க, இன்னொரு இந்த தீபாவளி முடிஞ்சு ஒரு 2 வாரத்துக்கு அப்படித்தான் இருக்குங்க.
2 வாரம் அப்படிதான் இருக்கும்.
ஆமாங்க, அந்த சலுப்பு இன்னும் நீங்காதுங்க. எல்லாம் செலவு வண்டி இருப்பாங்க, இப்ப காசு இல்லை கொஞ்சம் எல்லாம் ஒரு 2 வாரத்துக்கு அப்படி அப்புறமா இருக்க பழைய கோப்பாயிருக்குங்க. இந்த வாரம் கொஞ்சம் சந்தை மந்தமாக தான் இருக்குது. அடுத்த வாரத்துல நம்பர் ஆயிரும்
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் வாங்கி கொடுத்தீங்க?
சார். நீங்க வந்து ஒரு 4 ரூபாய் வாங்கி கொடுங்க.
4 வாங்கி கொடுத்தீங்க.
4 ரூபாய். ஆமாங்க சார்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படும்.
சார் 959 738 1991 MGR கேஆர்ஜி மூணாம்பள்ளி.
சரி, ஓகே.
ஓகே சார், வாங்க சார்.
அப்படியே ஆடுகள் கிடாய்கள் நிறைய வரத்திருக்கு. இல்ல விற்பனை கொஞ்சம் இன்னைக்கு மந்தமா போறாங்க, அப்படியே வச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா சிரோகி சிரோகி போயரு எல்லாமே மிக்சிங்ல கொண்டாந்துருக்காங்க. எந்த பாம்புன்னு தெரியல. இது என்ன விலைக்கு கொண்டாந்துருக்கா? அவங்க கொண்டாந்துருக்காங்களா? பாமா ஃபார்ம்ல இருந்து வந்திருக்கான், வேற ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கான்னு தெரியல, இறக்கிட்டு இருக்காங்க. கேரளாவா? சிரோகி, ஜமுனாபாரி எல்லாமே மிக்சிங்ல இருக்கு. என்ன ரேட் வரும்? அவ்வளவு மும்முரமா வாங்கி நோண்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே கேரளா breed. சரி ஓகே, அப்படியே போயிட்டு வர்றேன். செம்பரி
கொத்துமரி சொன்னார் அவர்.
பொறுத்து முறி. அண்ணா இதெல்லாம் என்ன விலைன்னா வரும்?
இல்லைன்னா அது வாங்குறது பெரிய
அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
10 ரூபா 9 ரூபா.
10 ரூபா 9 ரூபாயில இருந்து. ஏதோ 2 4 பல் இருக்குமா?
இல்லைன்னா வாய்ஸ்
வாய் பல் சேர்ந்த ஆடு அறுப்புக்கு தான் ஆகும், வளர்த்துறதுக்கு ஆகும். 10 ரூபா 9 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கும்போடு இருக்கிற கடாய்கள் வந்திருக்கு நிறையா. நான் அப்படியே கொஞ்சம் அந்தல போய்க்கிறேன். இதெல்லாம் என்ன விலை என்ன வரும்?
எல்லாம் வருதுன்னா அப்படியே 12,000 ரூபாய் வருதுன்னா.
ஒவ்வொன்றும் 12 ரூபா ரேஞ்ச் வருது. சரி சரி, 12 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஆடு நல்லா நெட்டு நீளமா இருக்கு. அப்படியே கொஞ்சம் நகர்ந்தீங்கன்னா அந்தல போயிருவேன். எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி ஏத்திட்டாங்க வண்டியில. கண்ணி ரெண்டு குட்டி ஒண்ணு பேச மாட்டார், டெரராகவே இருக்கிறாரு. அப்படியே இங்க பார்த்தோம்னா செம்பரி. இதெல்லாம் என்ன ரேட் வரும்
எதுங்கண்ணா?
செம்பரி?
15,000.
15 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கா? பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். 15 ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுதா? இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? எல்லாம் 2 பல் தரத்துல இருக்குங்களா 4 பல்லா?
பல்ல போடல.
போனாலும் குட்டி நல்லா கறி குடிக்கிறதோட இருக்க மாட்டிருக்கு. நெட்டு வெயிட்
கறிவா எனக்காரா
இந்த மாதிரி செம்பரி கடாய்கள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமாக காண பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருக்கீங்க?
இருக்குது 10-50 அப்படி இருக்குது.
50 உருப்படி இருக்கு.
ஆமா,
இது ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன ரேட் வருது?
அது மட்டும் அது நாலு
11. இது கடாய் எடுத்து
ஒரு கடை ஒரு பிள்ளை.
கடாய் ஒரு இந்த மாதிரி ஆடு வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
நம்பர் தர முடியுமா?
போட்டுக்கா. 95 95 00 57 41 59.
என்ன ஏரியா?
டிஎன் பாளையம்.
சரி, உங்களுக்கு விற்பனையில எப்படி போகுதுங்க?
கொஞ்சம் மந்தம் தான்.
மந்தம் தான். சரி,
அந்த பக்கம் ஆட்டுக்காரு.
பெரிய பெரிய ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். இங்க பேசுற கண்டிஷன்ல யாரும் இருக்க மாட்டாங்க, அதனால ஒரு பார்வை மட்டும் பார்த்துருவோம். நல்ல குட்டியெல்லாம் ஜம்முன்னு இருக்கு, வெள்ளாட்டு குட்டி. அதெல்லாம் என்ன ரேட் வரும்?
எல்லாம் அப்படியே 7 ரூபாயே கேட்குறாங்க.
ஒவ்வொன்றும் 7 ரூபா ரேஞ்சுக்கு தான் கேக்குறாங்க. இன்னைக்கெல்லாம் விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டேங்குதுங்க.
விற்பனை கம்மிங்க.
விற்பனை கம்மி. என்ன காரணம் என்ன விற்பனை இன்னைக்கு கம்மியா போகுது?
நேற்றெல்லாம் அந்த என்னமோ சஷ்டி என்னமோ இருந்ததுனால கந்த சஷ்டி, அதனால கறி விற்பனை இல்லைங்க.
இதெல்லாம் ஒண்ணு 7 ரூபா ரேஞ்சு கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட் சொல்றீங்க?
நாங்கள் 8 ரூபாயே சொன்னோங்க.
8 ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கட்டாயமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பரே தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சொல்கிறேங்க.
சொல்லுங்க.
97 87 19 71 72.
சரி, ஓகேங்க. உங்க பேருங்க?
மாரிமுத்து.
சரி. அது என்ன வாங்கியிருக்கா? வீடியோ எடுத்துக்கலாமா? நல்ல அருமையான கடை. தலைச்சேரி கடாய்ங்களா? இந்த கிராஸ் பிரீடா? வியாபாரி வாங்கிட்டாங்க. ஜி, இது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
100 ரூபாய்க்கு. கறிப்பு கடை வெட்டுக்கா?
கடை விட்டுக்கு
எந்த ஊருக்கு போகுது?
விஜயம் வாங்கலாம்.
விஜயபுரத்துல தேருக்கா?
தேருக்கு இல்லை, தேரு கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எப்படி என்ன ரேட் ஸ்டார்டிங் சொன்னாங்க, என்ன ரேட் முடிச்சிட்டேன்?
ஸ்டார்டிங் 33 33.5 சொன்னாங்க. 30 ரூபாய்க்கு முடிச்சோம்.
சரி, இந்த மூணு கடை மூணுமே உங்களுக்கு தான்.
மூணுமே எங்களுக்கு தான்.
இந்த கருங்கடை எல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்கி?
கருங்கடை 14 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேங்க.
14.
16 ரூபா சொன்னாங்க, 14க்கு முடிச்சிருக்கு.
சரி, எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
வேலை பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்ல. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
சந்தோஷம்.
அப்புறம் சரி சரி, ரொம்ப நன்றி.
விஜய்.
இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். நல்லா கறிப்பிடத்தோட ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆடு. ஆனா இது என்ன ரெண்டு குட்டியோட சேல்ஸா? நல்ல படா சைஸ்ல சேர்ற ஆடு, ரெண்டு குட்டியோட விற்பனை கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்ல வருது ரெண்டு குட்டி ஆடு? ஆடு 35 ரூபா சொல்றாங்க. ரெண்டு குட்டியும் சேர்ந்து 26. ஆடோட சேர்ந்து என்ன ரேட் வருது? ஆடோட சேர்ந்து 35 ரூபா ரேட். சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரி?
இதை நான் வீட்டில் வளர்த்துனது.
வீட்டுல வளர்த்துனது. சரி, அது ஆடுங்களா?
அது குட்டி கிடை.
அது குட்டி தான், கிடா குட்டி. அது என்ன ரேட் வருது?
அது 14 ரூபா.
14. ஓகே.
இந்த மாதிரி எத்தனை நல்லா பெரிய தரத்துல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இப்போதைக்கு இது கையில் இருக்கு. இன்னும் மறுபடியும் வளர்த்தணும் தான்.
அப்ப நம்பர் கொடுத்தீங்கன்னா எப்படி கான்டாக்ட் பண்ண வாங்குறாங்க?
6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகுது. சரி, ஓகே. அப்ப சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இங்க இன்னைக்கு வியாபாரம் எப்படி போகுது?
இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் 5 கொண்டாந்தேன், ஒன்று வித்துருக்கு.
சரி
இது கேட்டுட்டு இருக்காங்க.
சரி, ஓகே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் வந்து அளவுக்கு இருக்கு. அப்படியே உள்ள போனோம்னா பா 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 கடா, செம்பிளி கடா. அது வாங்கியிருக்கா? என்ன விலை வருது?
நான் 14 ரூபாய்க்கு வாங்கிச்சேன்.
14க்கு. எப்படி என்ன ரேட்டு சொன்னாங்க? 14க்கு பிடிச்சிருக்கீங்க.
அண்ணா அவங்க 18 ரூபா சொன்னாங்கண்ணா, 14 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, 14க்கு பிடிச்சிருக்கு. எப்படி பக்ரீத்துக்கு?
இல்லைண்ணா ஃபங்க்ஷனுக்கு.
கறி எத்தனை உங்களுக்கு?
அண்ணா கறி வந்து 18 to 20 kilo விழுவுண்ணா.
18 to 20 kilo. நீங்க 14க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க
வாங்கின ரேட்டு பொறுத்தாகுமா?
அண்ணா, ஒர்த்து தாண்ணா. ம்.
இதே வந்து வெளி சந்தைகள்ல வாங்கினா என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்?
வெளி சந்தையில் வாங்கின மாதிரி இருந்தால் உங்களுக்கு 15 ரூபா 16 ரூபா ரேஞ்ச் வாங்கலாம்.
வெளி சந்தைக்கு இந்த சந்தை வந்து நிற்கிறாங்க.
விலை கொஞ்சம் பரவாயில்ல தாங்க.
சரி, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
ஓகேண்ணா. என் பேர் நசீருங்கண்ணா, சத்தியமாலேருந்து வரேண்ணா.
எங்க இருந்து வரீங்க?
ஆமாம், ரெண்டு கடை வாங்கியிருக்கோம், அது ஒன்று வாங்கியிருக்கோம். ஆமாங்க அண்ணா, அது வந்து பார்த்தீங்கன்னா 14 ரூபாய்க்கு ரெண்டு 14 14 தான் முடிச்சிருக்குங்க.
அது என்ன ரேட்டு பிடிச்சீங்க? 14 14.
ஆமாங்க
இது வாங்குற ரேட்டு பொறுத்தாகும்.
ஆமாங்க.
சரி,
ஓகேண்ணா, நன்றி.
அப்படியே எருமை கட்டை வச்சு பசுமாட்டு கண்ணு. ரொம்ப நாள் கழிச்சு சந்தைக்கு மாடு வந்திருக்க மாட்டிருக்கீங்க. கண்ணுக்குட்டி எல்லாம் கொண்டாந்துருக்கிறீங்க. அப்படியே இருக்க பேசிட்டு இருக்கோம். ஏன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
கிட்டத்தட்ட பல வருஷம் கழிச்சு நம்ம சந்தைக்கு கடாய் கண்ணெல்லாம் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, இது 15 14 12.
இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருது?
ஆமாம் ஆமாங்க,
5 ரூபாயில இருந்து வருது.
15 ரூபாயிலிருந்து வருது.
5 ரூபாய் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க, 5 ஒன்றா இருக்குது, ஒன்று 10,000க்கு வித்துருக்குறேன், ஒன்று 4 இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
கேட்குறாங்க 13 12.
சரி, அந்த ரேட்டுக்கு தான் கேட்டுருக்காங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி கடாரி கட்ட வேண்டாம், உங்க கான்டாக்ட் பண்ணுவோம்.
பண்ணலாங்க.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு 10 குறையாது இருக்கு.
10 குறையாது இருக்கு. வார வாரம் இப்படி சந்தைக்கு வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாம், குன்னத்தூர் சந்தை கண்டிப்பாக வருவோம்.
சந்தைக்கு வார வாரம் வந்தா
ஆமாங்க ஆமாம்
ஜம்முன்னு இருக்கு. நல்லா இந்த ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி கட்டுதான்.
ஆமாம் ஆமாங்க, இந்த ஏரியா செட்டாயிரம்.
ஏன்னா ஒரிஜினல் ஹெச்எப்பெல்லாம் வாங்கினோம்னா நம்ம ஏரியாவில் அடிக்கிற வீட்டுக்கு செட் ஆகாது.
ஆமாங்க, செட்டாயிரம் பார்த்து.
இந்த ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி தான் வரும்.
ஆமாம்,
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
99 766 55 726.
அந்த ஏரியா நீங்க பழைய மலை நாட்டு மாடெல்லாம் இப்போ வர்றது இல்லைங்க.
ஒன்று மலை விலைங்க, குன்னத்தூர் ஏரியா மலை விலை. நாட்டு மாடு தான் 1 2 வரும்.
1 2 தான் வரும்.
ஆமாம், நன்றி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. சரி, வரேன். அப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு.
தலையீத்தாட்டு இருக்கு. தலையீத்து என்ன ரேட்டுனா வருது? ரெண்டு குட்டியோட சேர்ந்து 10 ரூபா. ரெண்டு கெடா குட்டிங்களா பறவையா? ரெண்டு பிறவை குட்டி 10,000 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா. இன்னைக்கு எப்படி விற்பனை எல்லாம் போயிட்டு இருக்கு?
சுமாரா தானே போகுது.
சுமாரா தான் போகுது.
ஆமா,
ரொம்ப பத்தமா போக மாட்டேங்குது.
ஆமா, முருகன் இது வேற இருக்குதுங்களா, அதனால கொஞ்சம் வியாபாரம் டல்லு தான்.
சரி ஓகே.
நன்றி.
சந்தைகளெல்லாம் சராசரியா யோசிக்க மாட்டாங்க. அப்படியே சட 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 பேசுவாங்க. வார்த்தை பேச மாட்டாங்களா? சந்தோஷம். யாரு ஆட்டுக்குட்டி? யாருது? உங்களுதா? ஆட்டுக்குட்டி உங்களுதா? பைக்ல புடிச்சு போட்டு போயிருவியா அவ்வளவு பெரிய ஆட்டுக்குட்டியா? பேரு ரிதனியா. சரி பாய்.
நம்மளே
போட்டுறலாங்க. அவர் எங்கேயோ தெரிச்சுட்டு ஓடுறாரு. எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
அவரு போயிட்டு போறாரு. நான் 3 ஆடு கொண்டு வந்து வித்துட்டேன்.
3 ஆடு கொண்டாந்து விட்டாச்சு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க,
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் பெருந்தொடர்ந்து வரேன்.
பெங்களூரு, பெருந்துறை.
பெருந்துறை.
இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரம் எல்லாம் போகுது?
இன்னைக்கு சந்தை நாள் அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
அருமையா இருக்கு.
எப்படி 1 கோடி ரூபாய்க்கு? 1 கோடி ரூபாய்க்கு.
ஒரு கோடி ரூபாய்க்கு விக்குமா? எல்லாம் வியாபாரமே இல்லைன்னு குழம்புறாங்க.
ஏன் அப்புறம் நாடு வித்துருக்கு, அப்புறம் கம்மியா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு.
சரி ஓகே.
பொங்கலுக்கு கடை நிறைய விற்கிது.
உங்களுக்கு இன்னும் பொங்கலே வழி தீபாவளி இப்பதானே முடிஞ்சிருக்கு.
இல்லையா, அண்டையில பொங்கலுக்கு இல்லை.
அடுத்த பொங்கலுக்கா? சரி ஓகே. ஒரு கோடி எப்பு, ஒரு கோடி, ஒரு கோடி எப்பு அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே வீடியோ எடுக்கிற நானு லட்சக்கணக்கில் போகுது, கோடி கணக்கில் போகுதுன்னு கழுவி கழுவி ஊத்துறாங்க சந்தைக்குள்ள. இவர் வேற 1 கோடிக்கு விற்கின்னு இருக்காரு. இங்க எப்படி விற்க போகுதோ? அப்படியே உள்ள பெரிய ஆடுகள் இருக்கு. வாங்க
என் கடையெல்லாம் கருப்படாய் பிடிச்சிருக்கலாம்.
போட்டுடலாம்.
கருப்படை இப்ப ஆஃபர் போடுங்க.
ஆஃபரா? தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஃபர் கொடுக்குறீங்க. ஏன்னா இருங்க அப்படியே அப்படிக்கே பார்த்தானா யார் பேசுறதுங்க? நீங்களா அவரா? சரி, அதுக்கு அவரு பேசுறது, இதுக்கு நீங்க பேசுங்க.
கெடா கருங்கடா, சேலங்கடா.
சேலம் கருப்பு கடைங்க.
ஆஃபர் நீங்க என்ன ஆஃபர் இந்த கடாய்க்கு?
13,000 ஆஃபர்.
13,000 ஆஃபர். ரேட்டுங்க?
5,000க்கு விற்கும் 13,000.
ஓ, 5,000க்கு விற்கிற கடை 13,000 ரூபா சொல்றீங்க.
அதான் பல்லே போடல.
இன்னும் பல் போடாத கடை.
சேலம் சுத்தமான இல்லைங்க சார், 6 மாசம் தான்.
எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா? 6 மாசத்துலயே கொம்பெல்லாம் இவ்வளவு பெருசு வந்துருச்சு. ஆனா
கொம்புல எதிராக தெரியுதா? காய் பாரு சின்னதா இருக்குதா?
காயே அவ்வளவு பெருசு இருக்குங்கிறீங்களா? சரி ஓகே. இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் சார்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
97.
வட்ட செயலாளர் வட்டு முருகன்.
97 88 92 57 29.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நீ 30 ஒன்றா தான் சார், ஒன்று தான் இருக்கு.
இந்த ஒண்ணுதான் இருக்கு. 30 ஒண்ணாவது ஒண்ணுதான் கைவசம் இருக்கு. சரி ஓகேண்ணா.
அதை வேற ரெண்டு எடுத்து போடுங்க.
அது உங்களுக்கு தானா?
நம்மளுக்கு அதை பாருங்க.
எல்லாம் உங்களுக்கு தான்.
அதை பாருங்க.
இதெல்லாமே இவங்க வித்த குட்டி எல்லாம்.
இது ரெண்டு 31,000 சார் கொடுத்துருக்கு.
இது ரெண்டும் 31 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. எல்லாம் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு.
பல்லு போடலைங்க.
பல் போடாத கடை.
ஆமா.
சரி ஓகே. நம்பர் சொல்லிட்டீங்கல்ல, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. அப்படியே அது இந்த கொடியாட்டுல சேருங்களா? இருங்க இருங்க இருங்க, நான் மைக்கை மட்டும் எடுத்துட்டு கிளம்புறேன். அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
இப்ப வந்து இது கொடியாடுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
கொடியாடுல என்ன கலர்ல சேருங்க?
இது ஒயிட்டு.
ஒயிட்டா கரும்போரா?
கரும்போ கருப்பு வெள்ளையும் ஒயிட்டு ரெண்டும் கலந்தது.
சரி, என்ன ரேட் வருதுங்க? ரெண்டு கடாய்ங்களா?
ரெண்டும் கடை தான்.
என்ன விலை வருங்க?
ரெண்டும் 19 ரூபா வரும்.
19.
ஆ.
எத்தனை நான் வயசு இருக்குங்க?
இதெல்லாம் 5 மாசம் குட்டி தான்.
5 மாசம் குட்டி தான்.
ஆமா.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
96 88 80 54 49.
பேருங்க?
குழந்தை வேலை.
குழந்தைவேல்.
ஆ.
சரி ஓகேண்ணா. அந்த ஆடு உங்களுதா? வீடியோ எடுக்க வேண்டாமா? அண்ணன் எடுங்க.
நம்ம எடுத்து எடுத்து அண்ணாலும் உந்தூர் பேர்
ஆளை காமிக்கல. என்ன ரேட்டு வரும்?
சார் அது 45,000 சொல்லுங்க.
45 ரூபா சொல்றீங்க.
ஆமா.
போயர் கிராஸா இல்ல போயரா?
போயர் போயர் சுத்தமான ஒரிஜினல் போயர்.
போயர் தான். ஒரிஜினல் போயர் 60 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி, 45 ரூபா சொல்றீங்க.
45 சொல்றேன்.
எத்தனை கிலோ கறி விழுகுங்க? 120 கிலோ உயிரோட.
உயிரானு. ஆமா.
எங்க அப்பா கொம்பெல்லாம் வாட்டிட்டீங்களாட்டு இருக்குது.
இல்ல இல்ல, அது பிறந்தா பாரு எப்படி.
பிறந்ததுல இருந்து அப்படித்தான். சரி ஓகே. இது என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க இந்த கடை?
40 ரூபாய்க்கு உடச்சு கேக்குறாங்கன்னா 1000 ரூபா அப்படியா?
1000 ரூபாய் கம்மியா உடச்சு கேக்குறாங்க, 40 ரூபாய்க்குள்ள.
ஆமா.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
அது நம்பர் சொல்லு.